வணக்கம். பாலக்காடு மாவட்டம் முதல்மலை பஞ்சாயத்து செம்மனாம்பதியில் ரவிச்சந்திரன் வந்து இந்த பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்காருங்க. 2 இன்ச்சு தண்ணி கேரண்டியாக கிடைக்குன்னு சொல்லியிருக்காரு. 900 அடி ஓட்ட சொல்லியிருக்காருங்க.
சாரோட நிலத்துக்கு வந்து நம்ம பாயிண்ட் பார்த்து நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கோம். அதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மட்டம் கிடச்சிருக்குது. 5ல் வந்து 2 அரைஞ்சி மட்டம் கிடச்சிருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி மட்டம் கிடச்சிருக்குது. இந்த 2 அரைஞ்சி ஒரு இஞ்சி மட்டமும் பார்த்திங்கன்னா 300க்கு மேலே 550க்குள்ளே அந்த மட்டம் உடையும். இந்த 3 மட்டமுமே 550க்குள்ளே உடையும், 300க்கு மேலே. அப்புறம் 550லேருந்து 700க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இஞ்சி மட்டமும் ஒரு 2 இஞ்சி மட்டமும் உடையும். இந்த இடத்துல 700க்குள்ளே எல்லாம் உடஞ்சிரும். 200 அடி சேர்த்து சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல 900 அடி சாரை ஓட்ட சொல்லியிருக்கேன். ஒரு 2 இஞ்சி தண்ணி கேரண்டி. அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் அவரோட யோகத்தை பொறுத்தது. பாயிண்ட்டு நல்லா பாயிண்ட் கொடுத்துருக்கோம். தென்னந்தோப்பு அது மாந்தோப்பாக இருக்கிறதுனால எதுவும் வெளியில் தெரியல.
சாப்பிட்டு வந்துடுறேங்க. சரிங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? சரி சரி, நீ சாப்பிடலாம். ஆ சரி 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 சரி.
அனைவருக்கும் வணக்கம். வாட்டர் டிவைனர் RRV Ravichandran பேசுகிறேன். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தோம்னா கேரளா டிஸ்ட்ரிக்கு பாலக்காடு மாவட்டம் செம்மலாம்பதின்ற இடத்துல பார்த்தோம். அவருக்கு 2 பாயிண்ட் கொடுத்தேன். 2 பாயிண்ட் கொடுத்ததில் வந்து ரெண்டாவது ஃபஸ்ட்டு வச்ச பாயிண்ட் வீடியோ எடுத்திருக்கேன். ரெண்டாவது வச்ச பாயிண்ட் வீடியோ எடுக்கலை. அவர் ரெண்டாவது வச்ச பாயிண்ட் ஓட்டியிருக்காங்க. அந்த பாயிண்டோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல கிடைச்ச மட்டம் வந்து 2 இஞ்சி மட்டம் ஒன்று கிடச்சது, 1 இஞ்சி மட்டம் ஒன்று கிடச்சது. இது வந்து 300 to 550க்குள்ளே உடையும்னு சொல்லியிருந்தேன் 2 மட்டம் மேனு. இந்த மட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2 இஞ்சி மட்டம் 290லேயே உடஞ்சி தண்ணி ஃபுல்லாக வந்திருக்கு. ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல பாயிண்ட்டு நல்லாயிருக்கு. அவருக்கு தண்ணி மாந்தோப்புக்கு தேவையான தண்ணி கிடச்சிருக்கு. விவசாயத்துக்கு ஃபுல்லான தண்ணி அது. விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளால் 100% தண்ணி பாயிண்ட் கொடுத்தோம்னா எடுத்து தர முடியும்.